வீடை பெருசாக கட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டை விட்டு வெளியில் வர மாட்டாங்க. வெளியில் இருக்கவே பயப்படுவாங்க. எப்போவும் அந்த வீட்டிலே இருக்கணும், அப்போ தான் தைரியமாக இருப்பாங்க. ஏன்னா ஏதாவது திருடிட்டு போயிடக்கூடாதுல்ல. வீட்டில் விலை உயர்ந்த பொருட்கள்லாம் இருக்கும், பணம் இருக்கும், நகை இருக்கும், அப்புறம் வந்து ஃப்ரிட்ஜு, டிவி அப்படின்னு விலை உயர்ந்த பொருட்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும். அப்போ அவங்க எப்படி வீட்டுக்கு வெளியிலே இருப்பாங்க? எப்போவும் வீட்டுக்குள்ளேயே இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அப்போ தான் அவங்க தைரியமாக இருப்பாங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு நிறைய பொருட்கள், ஆடம்பர வசதிகள்லாம் ஏற்படுத்தி உள்ளே வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கும்போது வீட்டுக்கு வெளியில் இருக்கவே அவங்களுக்கு எப்படா வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கும். வாழ்க்கைங்கிறது வந்து வீட்டுக்கு வெளியில் தான் இருக்குது. கூட்டுக்குள்ளேயவா இருக்குது? ஒரு பறவையோட வாழ்க்கை கூட்டுக்குள்ளேயவா இருக்குது? கூட்டுக்கு வெளியில் தான் உலகம் இருக்குது. அதுபோல் தான் மனிதர்களுக்கு இன்றைக்கி என்னென்னா, பெரிய வீட்டை கட்டினோன்னா அவங்க வாழ்க்கை வீட்டுக்குள்ளே தான் இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டாங்க. அதனால் வெளியில் போகிறதுக்குன்னு நமக்கு நடக்கணும், வெளியில் போகணுன்னா நம்ம நடக்கணும். அப்போ வெளியில் போகிறதுக்கே அவங்களுக்கு பிடிக்கலன்னா நடக்கிறதே அவங்களுக்கு பிடிக்காது. நடக்கிறது, இந்த மாதிரி உடல் உழைப்பு எல்லாமே பிடிக்காது. வீட்டுக்குள்ளே நம்ம எப்படி ஒரு கூட்டுக்குள்ளே பறவை உட்கார்ந்து தான் இருக்கும், அதுபோல் வீட்டுக்குள்ளே மனிதர்கள் சும்மா தான் உட்காந்துருக்கணும், சோம்பேறியாக தான் இருப்பாங்க. அப்போ வீட்டுக்குள்ளேயே நீ நினைக்கிற அப்படின்னா, வீட்டுக்குள்ளேயே இருக்கணும்னு நினைக்கிற காரணம் உன் வீடு பெருசாக இருக்குது. வீட்டுக்கு வெளியில் இருந்தாலே உனக்கு பயம் இருக்குது, வீட்டுக்கு திருடர்கள் வந்துடுவாங்களோ. வீட்டுக்கு பெரிய வீடை கட்டுறவங்களாம் வீட்டுக்கு வெளியில் இருக்கவே மாட்டாங்க, எப்போவும் வீட்டு நினப்போடே இருப்பாங்க. ஏன்னா திருடர்கள் வந்துடக்கூடாது. திருடர் வரவங்க வீட்டில் வந்து பெண்கள் இருக்கலாம், குழந்தைகள் இருக்கலாம். அப்போ ஆண்களுக்கு வெளியே இருக்கணுங்கிற அந்த எண்ணமே வராது. ஏன்னா திருட வர்றவங்க ஏதாவது குழந்தைகள் மேலேயோ அந்த பெண்கள் மேலேயோ ஏதாவது தாக்குதல் நடத்தலாம், கொலை கூட பண்ணலாம் கொள்ளைக்காரங்க. அப்போ பெரிய வீட்டில் வசிக்கிறவங்க வீட்டுக்கு வெளியே இருக்கிறதுக்கு அவங்க வந்து பயப்படுவாங்க. எப்பவும் வீட்டிலே இருக்கணும், அப்போ தான் தைரியமாக இருப்பாங்க. பெண்களும் அப்படி தான். பெண்களும் என்ன நினைப்பாங்க, வீட்டுக்கு வெளியில் ஆண்கள் இருக்கவே கூடாது, எப்போ பார்த்தாலும் வீட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு தான். அப்போ தான் பெண்களுக்கும் பாதுகாப்பு. வீட்டுக்குள்ளே ஆண்கள் இருந்தால் தான் பெண்களுக்கு பாதுகாப்பு, தைரியம் அப்படின்னு நினச்சிட்டு ஆண்களையும் வெளியில் விட மாட்டாங்க, ஆண்களும் வெளியிலையும் இருக்கவும் மாட்டாங்க. அதனால் வீட்டை சின்னதாக கட்டணும், எளிமையாக வாழணும். நம்ம வீட்டில் திருடுறதுக்கு ஒன்றும் இல்லைப்பா, விலை உயர்ந்த பொருட்களே இல்லை அப்படிங்கிறத தெரிகிற மாதிரி நம்ம ஒரு சிறிய வீட்டில் வசிக்கும்போது அப்போ தைரியமாக எங்கே வேணாலும் போயிட்டு வரலாம், வெளியில் போகலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். வெளியில் சுற்றலாம், வீட்டுக்கு வெளியில் தான் வாழ்க்கை, கூட்டுக்கு வெளியில் தான் ஒரு பறவைக்கு வாழ்க்கை இருக்குது, அதுபோல் வீட்டுக்கு வெளியில் தான் வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிற அந்த தேடல்ங்கிறது இயல்பாக எப்போ வரும்? அப்போ தான் நீங்கள் உங்களுக்கு நடக்கணுங்கிற எண்ணமே வரும். ஏன்னா வீட்டுக்கு வெளியில் போனால் தானே நடக்கணும். வீட்டுக்குள்ளேயே இருக்கணுங்கிற ஆசைப்படுறவங்களுக்கு ஏன் நடக்கணும்? அந்த நடக்கணும், இன்றைக்கி ஏன் நடக்கணுங்கிற எண்ணம் வரமாட்டேங்குது. காரில் போகணும், நடக்கிறதுக்கே கூச்சப்படுறாங்க. ஏன்னா வீடு பெருசாக மாறிட்டு வருது, அதனால தான் அந்த கூச்சம் வருது. அதனால தான் உடல் பருமன் ஆகுது, தொப்பை, தொந்தி, முட்டு வலி, வேகமாக நடக்கிறதுக்கு பயமாக இருக்குது, உடம்பு வெயிட்டு தாங்காமல் மூட்டு பிறண்டுருமோன்னு பயமாக இருக்குது. நேக்காக நடக்கணும், இல்லைன்னா அந்த மூட்டு வெயிட்டு தாங்காமல் பிறண்டுரும், இறங்கிரும், ஒரு சைடாக இறங்கிரும்.
அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இப்போ வந்துருச்சு. அதனால் நீங்கள் என்ன பண்ண, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணுமா, உடம்பு ஒல்லியாக இருக்கணும், இங்கே தைரியமாக இருக்கணும். வீட்டுக்கு வெளியில் வர்றது தான் தைரியம். வீட்டுக்குள்ளே இருக்கிறது தைரியம் கிடையாது, கூட்டுக்குள்ளே இருக்கிறது தைரியம் கிடையாது. வெளியில் வந்து பறக்கணும், வெளியில் வரணும். வீட்டுக்கு வெளியில் தான் உனக்கு வாழ்க்கையே இருக்குது. இப்போ கற்காலங்களில் நம்ம குடிசையில் வாழ்ந்தோம். குடிசைக்குள்ளே நீ குடிசை, உன் வீடு குடிசையாக இருந்ததுன்னா வீட்டுக்குள்ளே நீ எப்போ இருப்ப? தூங்குறதுக்காக மட்டும்தான் இருப்ப. தூங்கும்போது மட்டும்தான் வீட்டுக்குள்ளே இருப்ப. முழிச்சிட்டியா வீட்டுக்கு வெளியில் தான் வரணும் தோணும். ஏன்னா ஒரு அடி, ஒரு 6 அடி தான் அந்த குடிசையே இருக்கும். இந்த இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பழங்குடி மக்கள் வாழ்கிற குடிசைகள் இன்னும் காட்சி பொருளாக இந்த கொடைக்கானல் மலையில் இருக்குது. கொடைக்கானல் ஊட்டிக்கெலாம் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா குனிஞ்சு தான் வீட்டுக்குள்ளே போகணும். ஒரு அடி, ஒரு ஆள் உயரம் தான் அந்த குடிசையே இருக்கும். அங்கே ஒருத்தர் தான் தங்க முடியும். அப்படி தான் கடந்த காலங்களில் மக்கள் வாழ்ந்துருக்காங்க. அப்போ அவங்க தூங்குற நேரம் மட்டும்தான் அந்த குடிசையில் இருப்பாங்க. மற்ற நேரம் தூங்கி முழிச்சாச்சுன்னா எப்படா வெளியில் போகணும் அப்படின்னு தான் தோணும். வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு தூக்கம் வந்தால் தான் போவாங்க தவிர அந்த குடிசைக்குள்ளே எப்போ முழிப்பு வந்துச்சோ வெளியில் வந்துடுவாங்க. அவங்க வாழ்க்கை எப்போவுமே வெளியில் தான் இருந்திருக்கு. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணிட்டோம், வீட்டுக்குள்ளே ஒரு வாழ்க்கையை உருவாக்கிட்டோம். வீட்டுக்குள்ளே ஒரு உலகம், சமையலறை, வேலை வேலைக்கு சாப்பாடு, உணவை கூட நம்ம வெளியில் தான் போய் தேடணும். எப்போ கற்காலத்துலலாம் உணவை வெளியில் தான் தேடினாங்க. இன்றைக்கி பார்த்தா வீட்டுக்குள்ளே உணவை சேமித்து வச்சு பதுக்கி வச்சு வேலை வேலைக்கு சமைச்சு சமையலறை அது இதெல்லாம் வச்சு வீட்டுக்குள்ளே உலகம். எதுக்கு நம்ம வெளியில் போகணும் அப்படிங்கிற அந்த கேள்வி வந்துடுது, சோம்பேறித்தனம் வந்துடுது. அதனால தான் உடல் பருமன் ஆகுது. அப்போ வீட்டுக்கு இந்த பெரிய வீடாக கட்டுறாங்க பாருங்கள், அவங்க எப்பவும் பயந்துக்கிட்டே இருப்பாங்க. வீட்டுக்கு வெளியில் இருக்கவே மாட்டாங்க. அவங்க ஒரு பயந்தாங்கோலியாக தான் இருப்பாங்க. வீடை பெருசாக கட்டுறவங்க கண்டிப்பாக 1ஆம் நம்பர் பயந்தாங்கோலியாக தான் இருப்பாங்க. எப்போ வீட்டுக்கு வெளியில் இருந்தாலே அவங்களுக்கு நடுங்கும், கிடுகிடுன்னு நடுங்கும். ஏன்னா வீடு பெருசாக இருக்குது, வீட்டுக்குள்ளே நிறைய பொருட்கள் இருக்குது, திருடங்க வருவாங்க, வீட்டில் பெண்கள் இருப்பாங்க அப்படின்னு அவங்க பயத்துக்கு காரணம் இருக்குது. அவங்க ஏன் பயப்படுறாங்கன்னா வீட்டில் பெண்கள் இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க, தனியாக இருப்பாங்க, ஏதாவது கொள்ளைக்காரங்க வந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஏதாவது கொலை கூட பண்ணிடுவாங்க அப்படின்னு பயந்து நடுங்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால் அப்படி நம்ம பயப்படக்கூடாது, தைரியமாக இருக்கணும் அப்படின்னா வீடு சின்னதாக இருக்கணும், சின்னதாக இருக்கணும். இந்த ஆடம்பர வசதிகளுக்கு ஆசைப்படக்கூடாது. ஆடம்பரம் தான் எனது பெருமைன்னு நம்ம சொல்லிக்கக்கூடாது. எளிமையாக வாழ்வதன் மூலம் நம்ம வீட்டுக்கு வெளியில் தைரியமாக நடமாடலாம், தைரியமாக இருக்கலாம். வீட்டில் என்ன இருக்குது, வீட்டில் ஒன்றுமே இல்லை, யாரும் திருடங்க வரமாட்டாங்கப்பா, என் வீட்டுக்கெல்லாம் யாரும் திருடங்க வரமாட்டாங்க, தெரியும், அந்த ஊர் இந்த ஏரியாவுக்கே தெரியும் என் வீட்டில் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு. ஏதாவது பணமாக, அன்றைக்கி பணம்னா இந்த நகைகளை வாங்கி குவிக்கிறது, பணமோ நகையோ அதை பேங்க் லாக்கரில் வச்சுக்கோங்க. வெளிப்படையாக சொல்லிவிடுங்க, என் வீட்டில் எதுவுமே இல்லை. நீங்கள் பழகுறவங்ககிட்டலாம் என் வீட்டில் திருடுறதுக்கு ஒன்றுமே கிடையாதுங்க, ஏதோ ஒரு டிவி இருக்குது அவ்வளோதான், மிக்சி கிரைண்டர் எல்லா வீட்டில் என்ன இருக்குமோ அதுதான் இருக்குது. அப்புறம் பணமாக அது வந்து பேங்கில் கிடக்குது, நகையாக அது பேங்கில் இருக்குது. நாங்கள் எளிமையான ஆடைகளை தான் அணிவோம், விலை உயர்ந்த பொருட்கள் அப்படி எதுவுமே, சின்ன வீடே சின்னதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக சொல்லிட்டோன்னு வச்சுக்கோங்க.
திருடங்க இப்படி தான் வந்து கேட்பாங்க, அந்த வீட்டில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பேச்சுவாக்கில் தான் கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு தான் போவாங்க, நிறைய இருக்குது போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பேங்கில் இருக்குன்னு சொல்லி நம்ம உண்மையவே சொல்லலாம். என்கிட்ட நிறைய இருக்குது, ஆனால் அது எல்லாமே பேங்கில் இருக்குது. என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, ஆனால் அது எல்லாமே பேங்கில் இருக்குது. என்கிட்ட நிறைய நகை இருக்குது, ஆனால் அது எல்லாமே பேங்கில் இருக்குது. இப்படி நம்ம வெளிப்படையாகவே சொல்லிடலாம், பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ திருடங்களும் ஓஹோ அவர்கிட்ட எல்லாமே இருக்குது, பேங்கில் இருக்குது போலுக்க, இவர் வீட்டுக்கு போனால் நமக்கு ஒன்றும் தேராது, வீடும் சின்னதாக இருக்குது, எளிமையாக இருக்குது, அதனால் அவங்க வந்து திருட மாட்டாங்க. தைரியமாக அந்த வீட்டில் இருக்கிறவங்க வெளியில் சுற்றி முச்சி எங்கேயும் வேணாலும் போயிட்டு வரலாம், தைரியமாக வெளியில் இருக்கலாம், பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் எளிமையாக வாழ்ந்தால் மட்டும்தான் தைரியமாக வாழ முடியும். நீங்கள் பணக்காரங்களாக வாழ்ந்தீங்கன்னா பெரிய வீடு இதெல்லாம் வச்சிங்கன்னா எப்போவும் சந்தேகத்தோடே இருப்பீங்க, யாரையுமே நம்ப மாட்டீங்க. வீட்டில் 4 வேலைக்காரங்களை வச்சுப்பீங்க, அவங்களையும் சந்தேகத்தோடயே பார்ப்பீங்க, அவங்களையும் நம்ப மாட்டீங்க. அந்த மாதிரி சந்தேகப்படுறது, சந்தேகத்தோடு வீடுன்னா எல்லாத்தையும் மறந்துட்டு தொழிலில் நம்ம ஒரு சந்தேகப்படுறது, அவங்க ஒழுங்காக வேலை செய்கிறாங்களா இல்லையான்னு நம்ம தொழிலில் பார்க்கலாம். ஒரு ஆஃபீஸ்லேயோ வந்து ஒழுங்காக வேலை கண்காணிக்கலாம், சந்தேகப்படலாம், நம்பக்கூடாது. அது வீட்டுக்கு வந்தால் வீடுங்கிறது வேறு, தொழிலுங்கிறது வேறு. வீட்டுக்கு வந்தால் இந்த மாதிரி சந்தேகம்லாம் யார் மேலேயும் இருக்கக்கூடாது. அந்த சந்தேகம் ஏன் வருது? ஆடம்பரமாக வாழ்கிறதுனால தான் வருது. வீட்டுக்கு வந்தால் எந்த டென்ஷனும் இருக்கக்கூடாது, யாரையும் சந்தேகப்படக்கூடாது, யாரையும் வந்து வேலை வாங்குறது இந்த மாதிரி. அப்போ வீட்டில் வேலைக்காரங்க யாரையுமே வச்சுக்கூடாது. அந்த மாதிரி எளிமையாக வாழ்வது தான் மனசுக்கும் நல்லது, உடம்புக்கும் நல்லது. சுறுசுறுப்பாக இருப்பாங்க. வீட்டுக்கு வெளியில் போகணும், நடக்கணும், தைரியமாக வாழ்கிறதுக்கு எல்லாத்துக்குமே எளிமையாக வாழ்வது தான் ஆரோக்கியமானது, சரியானது, தீர்வானது. ஆடம்பரம் என்பது ஒரு நோய்.